Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த வெயிலுக்கு நல்ல வயிற்றுக்கு எதமா நல்ல கூழு கூழுன்னு கம்மங்கூழ் எப்படி ரெடி பண்ணலான்றதாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்குள்ள நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கம்மங்கூழ் ரெடி பண்றதுக்கு பாத்தீங்கன்னா கம்பு ஒரு கிலோ நான் கடையில தாங்க வாங்கியிருக்கேன். இது கம்பு வாங்கி ஒரு நம்ம அரிசி எல்லாம் களைவோம்ல, அது மாதிரி நல்லா மூணு டைம் நல்லா கிளஞ்சி இருத்துக்கலாம். டஸ்ட் உமி அது மாதிரி எது இருந்தாலும் தண்ணியில மேல வந்துரும். அதை வடிகட்டிட்டு இதை வெயில்ல கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுறலாம். இதை நம்ம வறுத்து வறுத்து தான் எடுக்க போறோம். அதனால ஓரளவுக்கு வெயில்ல காய வச்சதுக்கு அப்புறம் ஒரு அகலமான வாணலியில ரெண்டு பேட்சா வறுக்கிறதுக்கு லோ பிளேம்ல வச்சு கைவிடாம ஈவனா எல்லா கம்புமே ஃப்ரை ஆகுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது எப்படி ஃப்ரை ஆயிடுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வறுக்கும் போதே கொஞ்சமா எடுத்து போடும்போது பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்திருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி முடிக்கும் போது பொன்னிறமா செவந்து வந்திருக்குங்க. அந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை நல்லா கூலாக விட்டுடலாம். ஒன் கேஜி எடுத்திருந்தேன். அதை பாத்தீங்கன்னா ரெண்டு பேட்சா வறுத்து எடுத்திருக்கேன். வறுத்து எடுத்ததை நல்லா ஆற வச்சுட்டு இதை மில்லுல கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இதை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பா மிக்சி ஜார்ல கூட நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மில்லுக்கு போற ஒர்க் இருந்தது, மிளகாத்தூள் கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அரைக்கிற ஒர்க் இருந்ததுனால மில்லுல கொடுத்து ஃபைனா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். வாங்க இப்ப இதை கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் மில்லட்ல எப்போ கஞ்சி ரெடி பண்ணாலுமே சரிதான், குக்கர்ல தாங்க ரெடி பண்ணுவேன். இந்த கப்பு பாத்தீங்கன்னா தேர்ட்டி கிராம் மெஷரிங் கப்புங்க. இதுல மூணு கப் வந்து நம்ம கம்பு மாவு எடுத்திருக்கேன். மூணு கப்பு கிட்ட ஒரு லிட்டர் போல தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த சிறுதானிய வகையில எல்லாமே சரிதாங்க, நல்லா குக் பண்ணணும். அதனால நல்லா வேகணும். நல்லா வெந்தாதான் நல்லா டேஸ்டியாவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்குமே நல்லதுங்க. அப்ராக்சிமேட்டா சொல்ல போனா ஒரு நூறு கிராம் மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு லிட்டருக்கான தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கணும். இதுல கட்டி எதுவும் இல்லாம ஸ்டவ்ல வைக்கிறதுக்கு முன்னாடியே கட்டி எதுவும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்து உப்பு சேர்த்து அதுவுமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுல தேவைன்னா அஞ்சாறு பல் வந்து பூண்டு பல்லுமே ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா டேஸ்டியா இருக்கும். ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம பூண்டு பல்லும் சேர்த்துப்பேன். அப்படி இல்லைனாக்கா நீங்க அரைக்கும் போதே ட்ரை பூண்டு இருந்ததுன்னா கூட நீங்க அதுல சேர்த்து கூட அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கட்டி எதுவும் இல்லாம நல்லா கரைச்சாச்சு. இத ஸ்டவ்ல வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்ப தண்ணியா தான் இருக்கு, அதனால வந்து ஹை பிளேம்ல வச்சு கை விடாம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தண்ணியா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்காம இருக்க கூடாதுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா ஈஸியாவே அடி பிடிச்சிரும், கருகுன ஸ்மெல் வந்துரும், சுத்தமா நம்ம வாயிலே வைக்க முடியாது. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லா அடுப்பை வந்து லோ பிளேம்ல வச்சிருணுங்க. இதுல மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அடி பிடிக்காம இருக்கணும். அதே சமயம் ரொம்ப கேர்ஃபுல்லாவும் பண்ணணும். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கு அப்புறம் ஹை பிளேம்ல வைக்கவே கூடாதுங்க. ஹை பிளேம்ல வச்சா தலப்புல தலப்புலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் கையில எல்லாம் பட்டு கொப்பளம் வர ஆரம்பிச்சிரும். பாருங்க, இப்பவே எப்படி லோ ஃபிளேம்ல இருக்கும் போது எந்த அளவுக்கு பபிள்ஸ் வருதுன்னு. இந்த பபிள்ஸ் வந்ததுமே நம்ம குக்கர் மூடி போட்டு நல்லா குக் ஆக விட்டுறலாம். இதை பாத்தீங்கன்னா ஒரு விசில் விட்டுக்கலாம். ஹை ஃபிளேம்ல வச்சு ஒரு விசில் விட்டு ஃபைவ் மினிட்ஸ்ல லோ ஃபிளேம்ல வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கூட குக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து மார்னிங்க்கு தாங்க ரெடி பண்றேன். இதை நைட்டு ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் லைட்டா புளிப்பு சுவையோட இன்னும் நல்ல டேஸ்டியாவே இருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு சேர்த்து தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை மார்னிங்க்கு ரெடி பண்ணிட்டு மறுநாள் மறுநாளுக்கு ரெண்டு நாளுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணிக்கலாம். இப்ப நான் இன்ஸ்டன்டா உடனேவே நம்ம கஞ்சி காய்ச்சி எடுக்க போறேங்க. இதுல தேவையான அளவுக்கு ஊத்திக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பேருக்கு மார்னிங் டிஃபனுக்கு செஞ்சிருக்கேங்க. இதை கொஞ்சம் தேவையான அளவுக்கு இதுல ஊத்திட்டு கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கஞ்சி காய்ச்சும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இதுல நம்ம தயிர் தண்ணி எல்லாமே ஆட் பண்ண போறோம். அதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். இதுலயே நல்லா நல்ல வாசனையா பசுமாட்டு தயிர் இருந்தா இன்னும் நல்லா டேஸ்டியாவே இறங்குங்க. தயிரோ மோரோ நமக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். இது கூட நைட்டு வடிச்ச சாதத்தோட பழைய சாதத்தோட தண்ணி இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே நல்லா வாசனையா இருக்குங்க. இது நார்மலா இப்படி குடிக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழ குழப்பா இருக்க மாதிரி இருக்கும். குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இன்னுமே டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி குடுக்கறதுக்கு கொஞ்சமா மாங்காய், கேரட், சின்ன வெங்காயம், கொஞ்சமா கொத்தமல்லி இதெல்லாமே சாப் பண்ணி போட்டு குடிச்சா இன்னுமே நல்ல டேஸ்டியாவே இருக்கும். ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாமே குடிக்க மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு குடிக்கும் போது நல்ல டேஸ்டியாவே இப்பெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சமா மாங்காயை பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸா எடுத்துக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்றதை விட இது மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா ஃபைனா சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சு சேர்த்து போட்டாலும் இன்னும் டேஸ்டியாவே இருக்கும். இப்ப பாருங்க, இது எல்லாமே நான் ஃபைனா கட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கம்பு மாவு பாத்தீங்கன்னா நான் ரெகுலரா எப்போதுமே அரைச்சி வச்சுப்பேங்க. வெயில் டைம்னு இல்ல, கம்பு, கேழ்வரகு, கருப்பு கவுனி அரிசி இது மாதிரி எல்லாமே ரெகுலராவே அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா ராகி பிஸ்கெட், கம்பு பிஸ்கெட் எல்லாம் ரெடி பண்றதுக்கு ஹோம்மேடாவே நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த மில்லட்ல எல்லாமே என்கிட்ட கையிலேயே இருக்குங்க. இப்ப பாருங்க, எல்லாமே குட்டி குட்டியா சாப் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த மிக்சர்ல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, முன்னாடி எவ்வளவு தண்ணியா இருந்துச்சு, இப்ப பாருங்க கொஞ்சம் திக்கா இருக்குது. ஆற ஆற பாத்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்கா ஆயிடுங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நானும் என் ஹஸ்பண்ட்க்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். இதை பாத்தீங்கன்னா மார்னிங் எடுக்கும் போது ரொம்ப வயிறு ஃபில்லிங்கா இருக்குங்க. சீக்கிரமா பசியே எடுக்காது. லஞ்ச் வரைக்குமே நமக்கு பசியே எடுக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஃபில்லிங்காவும் இருக்கும். வயிறுமே நல்ல கூலிங்கா இருக்குங்க. எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாம இருக்கும். இதை வெயிட் லாஸ் பண்றவங்க கூட இந்த கஞ்சி எடுத்துக்கலாம். சீக்கிரமா பசி எடுக்காது. வயிறு பாத்தீங்கன்னா நல்ல ஃபில்லிங்காவே இருக்கும். கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதே கம்மங்கஞ்சி பாருங்க, மறுநாள் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு திக்கா இருக்குன்னு பாருங்க. நான் இதை ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். மறுநாள் பாருங்க எந்த அளவுக்கு திக்கா இருக்குன்னு. அதுல தேவையான அளவு கட்டி தயிர், சாதம் முதல் நாள் வச்ச தண்ணி இருக்கு பாருங்க. இதுக்காகவே சாதம் கொஞ்சம் சேர்த்து வைப்பேன். அது மாதிரி கொஞ்சமா வெஜிடபிள்ஸும் சின்ன வெங்காயம், மாங்காய், கேரட் இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி மறுநாளுக்குமே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாவே இருக்குங்க. கண்டிப்பா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க.
அவ்வளவுதாங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சஜஷனை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.